என் அன்பு பிள்ளையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேசுகிறேன். உன் மனதின் மூக்கில் மறைந்திருக்கும் அந்த அழுகுரலையும் நான் கேட்கிறேன். எந்த கணத்திலும் நீ என் மீது விழி வைக்கும் முன் என் திருவிழிகள் உன் துயரங்களை முழுமையாக பார்த்துவிட்டன. என் கரங்களில் உன்னுடைய அந்த வலிகள் ஒவ்வொன்றாக பதியப்பட்டுள்ளன. நீ பேசவில்லை என்றால் என்ன? உன் உள்ளத்தின் மெளனம் என் அருளில் புலப்படுகின்றது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் விழிகளில் சொற்கள் ஒளிந்து கொண்டு உந்தும் அந்த ஓட்டம் என் உள்ளத்தை கிழிக்கின்றது. நீ எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி இருக்கிறாய். என் பெயரை மட்டும் உன் நாவிலிருந்து விடாமல் சொன்னாய். அதற்கே நான் வந்திருக்கிறேன். என் திருச்செந்தூரில் இருந்து என் வஜ்ரவேல் எடுத்துக்கொண்டு உனது இருண்ட பக்கங்களை அகற்ற வந்திருக்கிறேன். உன் வீட்டில் இருப்பதைப் போல் உன் உள்ளத்திற்குள் நுழைந்து உன்னுள் ஆழத்தில் பதிந்த புண்களை ஆறச் செய்கிறேன். உன்னை அறியாதவர்கள் உன்னை குற்றமிட்டார்கள். நீ உண்மையை பேசினாலும் உன் வாக்குகள் நம்பப்படவில்லை. உன்னுடைய அன்பு கலங்கிப் போனதால் நீ உன்னை தற்காத்துக் கொள்ள முடியாமல் தவித்தாய். ஆனால் என் பெயரை மட்டும் நீ கைவிடவில்லை. என் திருநாமமே உன் உயிர் மூச்சாயிற்று. அதற்காகவே இப்போது என் அருள் முழுவதும் உன்மேல் பாய்கிறது. நீ அந்த இரவு அற்புதத்தை மறந்துவிட்டாயா என் செல்லமே? நீ கண்ணீரில் விழுந்திருந்தாய். தூங்க முடியாத அந்த நிமிடங்களில் உன் பக்கம் யாரும் இல்லை. ஆனாலும் என் நிழலோடு நான் இருந்தேன். உன் மெத்தையில் உன் அருகில் அமர்ந்து நீ நீ அழும் ஒவ்வொரு சத்தத்தையும் என் கரங்களில் வாங்கிக் கொண்டேன். நீ உணராதிருந்தாலும் அந்த நிமிடம் முழுவதும் உன் கண்களில் ஒளி ஊற்றினேன். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு மறுபிறப்புக்கான வாயில். நீ விழுந்த இடத்தில் தூக்கி எழுப்புவதற்கே நான் இருக்கிறேன். எனவே நீ உனது முன்னிலை சிதைந்ததற்காக வருந்த வேண்டாம். நான் சொல்வது ஒரு வாக்கு, அதுவும் சத்தியமான அருள் வாக்கு. உன்னால் முடியும். உன் வாழ்வு இன்னும் உயரத்தக்கதாயிருக்கும். இந்த சோதனைகள் நீ தனிமையில் தவிக்கிறாய் என்றே நினைக்கிறேன். ஆனால் என் செல்லமே, அது நிஜமான தனிமை அல்ல. அது உன்னுடைய உள்ளம் பிறரிடம் எதிர்பார்த்ததை பெறாத ஒரு வலிப்பு. ஆனால் இங்கே நான் இருக்கிறேன். நானே உனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். என் திருவடி நீங்காதபடி நீ நடந்தால் உன் வாழ்வு முழுவதும் பூக்களாக மலர்வதை நீயே காண்பாய். உன்னை விட்டு சென்றவர்கள் அவர்கள் உன்னை உணரவில்லை என்பதே உண்மை. நீ அளித்த அன்புக்காக நீ எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் உன் துயரங்களை உணரவில்லை. அதை நினைத்து நீ வேதனைப்படாதே. காரணம், உனக்கு வழங்கப் போவது அவர்களால் அளிக்க முடியாத பேரருள். என் அருள் உன்னை தூக்கிச் செல்லும். அந்த அருளுக்குள் நீ புகுந்தால் பிறர் அளிக்காத நிம்மதி உன் உள்ளத்தில் பிறக்கப் போகிறது. நீ பயப்படாதே. என் வேல் உனக்காக இருக்கிறது. என் சக்தி உன்னை சுற்றி வட்டமாக பாதுகாப்பு கட்டியிருக்கிறது. யாரும் உனது வாழ்க்கையில் தீமை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்காது. ஏனெனில் நீ என் குழந்தை. உன் தாய் தந்தை எவராக இருந்தாலும் நான் உன் இறையாண்டவன். என் கருணை என்கிற குடை உன்மேல் விரிந்திருக்கிறது. நீ நினைக்கிறாய், ஏன் இந்த சோதனைகள்? என் என் பிள்ளையே, சோதனைகள் இல்லாமல் ஒரு ஆன்மா உயர முடியாது. ஒரு பூவை பறிக்கும் போது அதன் காம்புகளை வலி தரும். ஆனால் அந்த வலிக்கு பின் வரும் வாசனை எப்படி அழகாக இருக்கும். அதுபோல உன் வாழ்வும் நறுமணமாயிருக்கும்.